வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் நிறைய விஷயங்கள் பற்றி இந்த காணொலியில் பேசியிருக்கேன். நிறைய பேர் பற்றின குறிப்புகளை நான் இந்த காணொலியில் கொடுத்துருக்கேன். பொறுமைக்கு எல்லாம் இருக்குங்க. ரொம்ப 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 தவறுதலான விஷயத்த தொடர்ந்து ஒரு சில பேர் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு நம்மளுடைய சமுதாயத்துக்கு எதிராக பேசிட்டே இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகிறாங்க. அதில் ஒரு டீமாக போகிறாங்க. அதில் வந்து ஒரு பாரிஜாலம்னு ஒருத்தர் இருக்கா. அப்படி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த புத்தக வெளியீட்டு விழால புத்தகத்தை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட அஜெண்டாவா நிறைய விஷயங்கள் பேசுறாரு. மிக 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 கேவலமா தரக்குறைவா மன்னர் திருமலை நாயக்கரை பத்தி பேசுறாரு. அந்த வீடியோடைய லிங்க் இதுல நான் கொடுத்துருக்கேன். அதோட சேர்த்து அவரை பத்தி நமக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி அவர் மிக மிக தரக்குறைவா பேசியிருக்காரு. இவரை இப்படியே நம்ம விட்டுட்டே போக முடியாது. அதே மீட்டிங்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்றவரு பேசுறாரு, தமிழர் அல்லாதோர் சீமான் அவர்களுடைய வீடை முற்றுகையிடுவதற்கு அரசாங்கம் துணை புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுலயே குயிலி அப்படின்னு ஒருத்தவங்க வந்து வடுக பேய் அப்படின்றாங்க. வாடகை தாய்க்கு பிறந்தவங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லி, வாடகை தாய்க்கு பிறந்தவங்க இந்த வடுகர்கள் அப்படின்னு சொல்லி மிக கேவலமான வார்த்தைகள் எப்படி இதெல்லாம் பேச எப்படி அனுமதிச்சாரு? அந்த அந்த நூல் வெளியீட்டு விழால அவர் எப்படி அனுமதிச்சார், எப்படி இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு புரியல. ஏன்னா ரெகுலரா இப்ப ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட இவர் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, எல் முருகன் வந்து எப்படி மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கலாம், அவர் ஒரு தமிழ் அல்லாத தெலுங்கர் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. தொடர்ச்சியா விக்கிரவாண்டியா இருக்கட்டும், ஈரோடா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் சீமான் அவர்கள் இதே தான் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி சொல்ல எல்லாரும் இதே விஷயத்தை கையில் எடுத்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. துரைமுருகன் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் மன்னர் திருமநாயக்கரை பத்தி பேசினாரு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விஷயத்துல கூட கொலை செஞ்சவ அவர் ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ தொடர்ச்சியா இது மட்டும் இல்லைங்க, மன்னர் மன்னன் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பாத்தீங்கன்னு சொன்னா ஜிடி நாயுடு எல்லாம் ஒரு ஆளா, அவர் என்னத்தை கண்டுபிடிச்சாரு, அவரெல்லாம் அவருக்கு வந்து பெரிய அறிவே கிடையாது அப்படின்னு பேசுறாரு. பாருங்க, இதெல்லாம் மொத்தமா ஒரு டீமா சேர்ந்துகிட்டு நிறைய நிறைய விஷயங்களை பத்தி பேசுறாங்க. நல்ல வேளைக்கு தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களே தப்பிச்சிட்டீங்க. நேற்று தான் பார்த்தேன் நான், சீமான் அண்ணன் அவர் வந்து சொல்ற அப்படியே எங்க கூட்டணியில கிடையாது, நான் தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது கொஞ்சம் it's too early to predict அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் 18 மாசம் இருக்கு. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் இந்த கட்சிகளோட சேராம நீங்க வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒரு டிராமாவா அப்படின்றது கூட எங்களுக்கு தெரியல. அதோட தொடர்ச்சியா காமாட்சி நாயுடு அவர்களை பத்தி என்னதான் இருந்தாலும் அவங்க எங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர். அவர் பேசுற விஷயங்கள்ல உடன்பாடு இல்லைன்னா அவரை கூப்பிட்டு தனியா பேசி அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதை பாத்துக்கிறோம். இப்ப நான் மேல சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்த பத்தியும் விரிவா இந்த காணொலியில பேச போறேன். முழு வீடியோவை முழுமையா பாருங்க.
அனைத்து நம் உறவுகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலி திரும்பவும் சொல்கிறேன், இந்த காணொலி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கொட்ட கொட்ட குனிஞ்சிட்டே இருந்தோம்னா அவன் கொட்டிகிட்டே தான் இருப்பான் அப்படின்றதுக்கு உதாரணமாக தினம்தோறும் விடிஞ்சா, காலையில் விடிஞ்சா வந்தேரிகள், தெலுங்கர்கள், பாளையக்காரர்கள், வடுகர்கள் அப்படின்னு சொல்லி தினம்தோறும் ஒரு குரூப் பேசி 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 எல்லா மக்களிடத்துலையும் மிகப்பெரிய வன்மத்தை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ இதை எதிர்கொள்ளணும், இல்லை அடி வாங்கிட்டே இருக்கணும், இல்லை எதிர்த்து அடிக்கணும். நம்ம பேசாமல் நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு இருக்கோம். கூப்பிட்டு கூப்பிட்டு தினமும் அடித்தா நம்ம திரும்ப அடிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதை தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான ஒரு நோக்கம். பதிலுக்கு நாம நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கணும். இதனுடைய முழுமையா பாருங்க, இதுல ஒரு புரிதல் வரும். அதாவதுங்க, புறநானூறு பறையர்கள் அப்படின்னு சொல்லி புறநானூற்று பறையர்கள் அப்படின்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழா, சரிங்களா, இது நடக்குது. இந்த நூல் ஆசிரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எரிமலை ராமச்சந்திரன் அப்படின்றவர் இந்த நூலை வெளியிடுறாரு. இவர் வந்து ஒரு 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 நியூட்ரலான மனிதர். அதாவது இந்த புத்தகத்துல எந்த ஒரு சமூகத்தையும் அவர் வந்து தாக்கி எழுதலை அப்படின்னு அங்க வந்து அந்த புத்தகத்தை பத்தி பேச வந்த எல்லா பேச்சாளர்களும் மேடையில சொல்றாங்க. இல்ல தமிழ் அல்லாத மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பத்தியும் இவர் எந்த இடத்துலையும் தரக்குறைவா இந்த புத்தகத்துல அவர் பேசல. பட் அதே சமயம் அவர் ரொம்ப சிறப்பா இந்த புத்தகத்துல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பத்தியும் சொல்றாங்க. ஆக இந்த புத்தக வெளியீட்டு விழால அந்த நூல் ஆசிரியர் திரு எரிமலை ராமச்சந்திரன் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நடுநிலையானவர் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அங்க வருகை தந்த பேச்சாளர்கள்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி அஜெண்டா. அவங்க இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரதோட சேர்த்து தன்னுடைய பொசிஷனிங் அப்படின்பாங்க இல்லையா, தன்னுடைய எதிரியா இலக்கா யாரை நிர்ணயிச்சிருக்காங்களோ அதை புத்தகத்தை பத்தி பேசுறதை காட்டிலும் அதிகமா இந்த அவங்களுடைய தனிப்பட்ட வன்மத்தை இந்த மேடையில கொட்டிட்டு போயிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாரிஜாலன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பேசுறப்போ இந்த மொத்த இந்த வீடியோ 40 நிமிஷம் அவர் பேசியிருக்காரு. அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. அவர் பேசுறப்ப பேசுறாரு, இந்த ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஜாதி பிரிவினைக்கும் மேல கீழே, நீ மேல் ஜாதி நீ கீழ் ஜாதி அப்படின்ற எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த வடுக வந்தேரிகள் தான் காரணம். எந்த இடத்துலையுமே பிராமணர்கள் இந்த ஏற்றத்தாழ்வை வந்து அவங்க பார்க்கவே இல்லை, ஜாதி பிரிவினைவாதம் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அவர் நிறைய கருத்துக்களை பேசுறாரு. நம்ம எப்பயுமே சொல்றோம், ஜாதி பிரிவினை பேசினாலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எந்த இடத்துலயும் வந்து ஒரு வேறுபாடே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம மன்னர் திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து அவர் சொல்லி வந்திருக்கிறாரு. அதை அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அது போல ஆட்சி அமைச்சும் காட்டியிருக்காரு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனும் அதே ஒரு ஒரு ஃபார்முலா, அதே மாதிரியான ஒரு கருத்தியலை எடுத்து தான் வாழ்நாளில் இருந்து ஒரு முன் உதாரணமா செஞ்சு காட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அவர் இங்க என்ன சொல்றாரு, இந்த பாரிஜாலம்ன்ற இந்த தம்பி என்ன பேசுறாரு அப்படின்னா, ஏற்கனவே இவர் வந்து மன்னர் திருமலை நாயக்கரை பத்தியும் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தியும் கொச்சையா பேசுறதே தினந்தோறும் வாடிக்கையா வச்சுட்டு இருக்காரு. இதுக்கு பதில் சொல்லாமலோ இல்ல இவர் ஒரு ஆள் கிடையாது, சின்ன பையன், அவர் புரிதல் இல்லாம பேசுறாரு அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போனாலும் இதையே தினந்தோறும் டெய்லி செஞ்சுட்டே இருக்கிறாரே. இவர் எப்படி நம்ம வந்து இது பண்ணிட்டு போறது? விஜயநகர பேரரசு வந்து தான் எல்லா மக்களுடைய நிலங்களையும் அபகரிச்சதான், வரி போட்டு எல்லா காசையும் புடுங்குச்சான். இவர் அந்த 40 நிமிஷ விஷயத்துல அவர் பேசுறது இதெல்லாம் பேசுறாரு. இஸ்லாமியர் முகலாயர் படையெடுப்பு தமிழகத்துல நடந்தப்போ அவர் தெலுங்குல சொல்றாரு, அக்கடை பொண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாரிஜாலம்ன்றவர் தெலுங்குல ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீங்க வந்து போங்க, இஸ்லாமியர்கள் எல்லாத்தையும் தமிழ்நாட்டை நோக்கி போய் படையெடுக்க வச்சு ஒட்டுமொத்தமா கொள்ளையடிக்க தூண்டினது வந்து இவங்க தான் தெலுங்கர்கள் தான், இவங்களுக்கு தான் அந்த வழி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க 40 ஆண்டுகால ஆட்சி பண்ணாங்க. அப்புறம் அந்த சூழலை பயன்படுத்தி இவங்க வந்து ஒரு 500 வருஷம் ஆட்சி பண்ணாங்க அப்படின்னு பேசுறாரு. எல்லா இடத்துலையும் வன்மம் வன்மம் வன்மம். உனக்கு தனிப்பட்ட முறையில தம்பி பாரிஜால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதாவது உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கா என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? வரலாறு முற்றிலும் தப்பாவும் திருச்சும் வன்மத்தோடையும் பரப்ப வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதன் தொடர்ச்சியா அவர் சொல்றாரு, மன்னர் திருமலை நாயக்கரை வந்து ரொம்ப கொச்சையா பேசுறாரு, தொப்பை நாயக்கர்ன்றாரு. இவருக்கு எப்படி அரசு விழா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி நீ தனிப்பட்ட முறையில ஒருத்தருடைய உருவத்தை வந்து நீ வந்து ஒரு கேலி செஞ்சு பேசினாலும் அவருடைய சிறப்பு அம்சங்களை பத்தி பேசு, அவரை பத்தி வேற விஷயங்கள் பேசுறதுக்கு இல்லையா? எப்படி இப்படி பேசலாம்? யாரு உனக்கு அந்த அனுமதி கொடுத்தது? நாங்க எல்லாத்துக்கும் பொறுத்து பேசாம போவோம் அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? உங்களுக்கு எப்படிங்க அந்த பேச யாருங்க அந்த உரிமை கொடுத்தது? அந்த நூல் வெளியீட்டு விழால ஆசிரியர் அவர் ஒரு நடுநிலையானவர் தானே, அவருக்கு மத்தியில போயிட்டு உன் பர்சனல் அஜெண்டாவை நீ எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்க. இது யார் உங்களுக்கு இந்த ரைட்ஸை கொடுத்தது? இதுக்கப்புறமும் நாங்க பொறுமையா இருக்கணுமா? இதுக்கப்புறமும் நீ பேசுறதை கேட்டுட்டு போகணுமா? அதனால ஒரு ஒரு நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. எங்களுக்கு எங்களுடைய அடையாளம், நாங்க என்ன செய்யணும், எப்படி என்னுடைய தாய்மொழி தமிழை நான் எப்படி நேசிக்கிறேன், எனக்கு எவ்வளோ என் மொழி முக்கியம், என் மொழியை நான் இந்த இடத்துல விட்டு கொடுக்காம நான் எப்படி இருக்கணும்னு சொல்லி நீ கிளாஸ் எடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இன்னமும் நான் சொல்றேன், உங்களை எதிர்க்கிறதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியோ போஸ்டரோ செவர் விளம்பரமோ ஒரு குரூப் ஒரு இடத்துல போய் நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சாதான் எங்களுக்கு தேவையில்லை.
பட்டனை கரெக்டா அமுக்குனா போதுன்றது எங்களுக்கு தெரியும், சரிங்களா? 234 தொகுதியிலும் எங்களால் தனியா வேட்பாளர் நிறுத்த முடியும். 60 லட்சத்திலிருந்து 80 லட்சம் ஓட்டு வாங்கி காட்ட முடியும். இதுல என்ன மாற்று கருத்து? இது இப்படின்றதுக்குள்ள செய்ய முடியும். இது வரைக்கும் நாங்க செய்யல. ஏன்னா எங்க உயரம் தெரியும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு போகணும்ன்றது மட்டும்தான் எங்களுக்குள்ள இருக்குது. இதை விட்டுட்டு நீ வேற விஷயத்தை எடுத்து இவன் என்ன அடிச்சாலும் வாங்குவேன், இவன் என்ன அடிச்சாலும் ஒண்ணு கேட்க மாட்டான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மிகப்பெரிய, நான் இந்த காணொலி வாயிலா சொல்றேன், மிகப்பெரிய கண்டனம். தமிழகம் முழுக்க 200-300 இடத்துல உங்களுக்கு எதிராக சட்ட பிரகாரம் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். எல்லா பக்கமும் என்கொயரிக்கு வர வேண்டியது இருக்கும். இது நாங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக சும்மா விட்டுற முடியாது. இது நல்லா நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் திமுகவை திட்டுங்க, அண்ணா திமுகவை திட்டுங்க, இல்லை பிஜேபி திட்டுங்க, காங்கிரஸ் திட்டுங்க, யாரை வேணா திட்டுங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. என் மக்களுடைய பாதுகாப்பு, என் வீட்டு பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு, என் தாய்மார்களுடைய பாதுகாப்பு, என் வருங்கால குழந்தைகளோட பாதுகாப்பு தான் நான் பார்க்க முடியும். நீங்கள் எல்லா அரசியல் கட்சியும் இந்த உலகத்தில் இருக்க எல்லா சக்தியும் திரண்டு வந்தாலும், கடவுளே வந்து நின்னாலும் என் மக்களுக்கு எதிராக பேசினா எதுக்கு தான் செய்வேன், எதிர்த்து தான் பேசுவோம். எதுக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜனநாயக ரீதியா என்ன செய்யணுமோ அதை கரெக்டா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அது எல்லாருக்கும் உண்டான உரிமை இருக்குன்னு சொல்லுது. இந்தியா தானே. என்ன நீங்க புதுசா ஒரு சட்டம் ஏற்றி இவங்கெல்லாம் வந்து வாழணும் ஆளக்கூடாது, இவங்க வந்து இதை வந்து இவங்களுக்கு ஒரு சட்டம், இவங்க இரண்டாம் தர குடிமக்களை போல இவங்க வந்தோம் பொங்கலை தின்னமா வாழ்ந்தமா போனமான்னு இருங்கடான்னு சொல்லி பேசுறீங்க அந்த வீடியோல. யார் உங்களுக்கு பேச அந்த ரைட்ஸை கொடுத்தது தம்பி? எப்படி நீங்க பேசலாம் தம்பி அப்படி? பாரிஜாலம் அதன் தொடர்ச்சியா இவர் மிகப்பெரிய ஒரு காமெடி அடிக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு கோல் அடிக்கிறார். அப்படி இதெல்லாம் கூட ஓகேங்க. ஜோதிடம் காலையில எல்லா தனியார் தொலைக்காட்சியிலையும் ஜோசியம் சொல்றது எல்லாமே வந்து வந்தேரி தெலுங்கர்கள் தானாமா. இவர் எப்படி இதை கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, யாருக்கு தெரியுன்றதும் எங்களுக்கு தெரியல. எல்லா தமிழர்களும் ஒன்று கூடுங்க, நம்மளுடைய எதிரி அவர்கள் தான், அந்த வந்தேரிகள் தான், அவர்களை வீழ்த்துவதே நம்மளுடைய முதல் குரலா இருக்கும், எல்லாரும் ஒன்று சேருங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நியூட்ரலான ஆளு, அவர் புத்தகம் வெளியிடுறாரு. அவருடைய இடத்துல வந்துட்டு நீங்க உட்காந்துட்டு ஓ பர்சனல் விஷயத்த நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க? எப்படி நாங்க எதுவுமே பேச மாட்டோம் அப்படின்ற எண்ணத்துலயா? கடைசியா ஒரு சூப்பர் கோல் அடிச்சியே தம்பி. என்ன சொல்றாரு இவரு? நான் வந்து அரியலூர்ல என் குலதெய்வம் இருக்கு, நான் திண்டுக்கல்ல வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் எப்படி திண்டுக்கல் வந்தேன், என்னுடைய முன்னோர்கள் எப்படி திண்டுக்கல் வந்தார்கள் தெரியுமா? இந்த வந்தேரிகள் அடிச்சு விரட்டி தூக்கி போட்டு மிதிச்சு உப்பு மூட்டை தூக்கிட்டு வந்து என்னைய வந்து திண்டுக்கல் இறங்கி விட்டு போயிட்டாங்க. ஆக என்னுடைய குலதெய்வம் அங்க இருக்கு, நான் எப்படி திண்டுக்கலுக்கு வந்தேன்? என்னைய அடிச்சு துரட்டி விரட்டினவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்ற. அங்கிருந்து திண்டுக்கல் வந்தாலும் திண்டுக்கல்லையும் எங்க மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. நீங்க எதுக்கு திண்டுக்கல் வந்தீங்க? இப்ப மற்றால சொல்ற பதியா, நீ தான் அந்த மாவட்டத்துக்கு வந்த வந்தேரி, பொழப்புக்காக வந்த வந்தேரி. இப்ப ஏன் நான் வந்து என் குலதெய்வம் இருக்கிற இடத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். ஆனா என் சொந்தக்காரங்க நிறைய பேர் சென்னையில இருக்கிறாங்க. அங்க வேலை கிடைச்சிச்சு, அங்க போனாங்க, அங்க வாழ்றாங்க. அவங்கவுங்களுடைய இடம் மைக்ரேஷன் வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து ரூரல் பாப்புலேஷன் வந்து அர்பன் பாப்புலேஷனுடைய டென்ஸ் இது பாப்புலேஷன் அதிகமாயிட்டே தான் போகுது. நீ எதை வச்சு எதோட முடிச்சு போறீங்க? உங்க அரியலூர் உங்க குலதெய்வம் இருக்க ஊர்ல உங்க சொந்தக்காரங்க யாருமே கிடையாதா? நீங்க போறப்போ உங்க சொந்தக்காரங்க பாப்பீங்க, அவங்க எல்லாம் ஏன் போகல? நீங்க மட்டும் ஏன் திண்டுக்கல் வந்தீங்க? என்ன தம்பி, ஏதாவது ஒரு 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 பேசிக் நாலேஜோட பேசுறீங்களா? இதுக்கு காரணம் யாரு? தெலுங்கு வந்தேரிகள் இவங்க தான் அப்படின்னு சொல்லி என்ன பேசிட்டு இருக்கீங்க? நீங்க அங்கிருந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கு உங்களை அடிச்சு விரட்டி என்னைய துரத்துனது கூட அவங்க தான் சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. விடிஞ்சா நாங்க தான், படுத்தா நாங்க தான். உங்களுக்கு இந்த பேச்செல்லாம் பேசுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? எதை வச்சு எதனுடைய ரெஃபரன்சஸ்? 4 புத்தகத்தை படிச்சுட்டு என்னத்தையாவது எல்லாத்தையும் போட்டு குழப்பி அதுல இருந்து நல்லா ஒரு 4 பாயிண்ட் எடுத்து இதை மட்டும் இவங்களுக்கு எதிராக பேசுறதுக்கு சிக்கிருக்குடான்னு சொல்லி பேசுறீங்களே, இதுல வந்து ஏதாவது ஒரு இடத்துலயாவது நியாயம் இருக்குங்களா? சகோதரரே பாரி அவர்களே, இவரின் தொடர்ச்சியா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இவரே இன்னொரு விஷயம் சொல்றாருங்க. இந்த சௌராஷ்டிரா மக்களை எல்லாம் இங்க கொண்டு வந்து அந்த தச்சு அந்த தறி நெய்தல் வேலையெல்லாம் சொல்லி கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக அவங்கள வளர விட்டது வந்து அந்த இந்த தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் உங்களுக்கு காட்டவா தம்பி, சௌராஷ்டிரா மக்கள் கேரளால இருக்கிறாங்க, கர்நாடகால இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இப்ப நாங்க தான் குறியமந்தனம்னு சொல்லி சொல்றீங்களா? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? யாருமே பேச மாட்டாங்க, நீ பேசிட்டு போறது எல்லாமே கரெக்டுன்னு சொல்லி விட்டுட்டே இருக்கோன்ற எண்ணம் தானே உங்களுக்கு இருக்கு. ஆகையினால நான் சொல்றேன், திரு பாரிஜாதன் அவர்களே, இது மிகப்பெரிய கண்டனம், மிகப்பெரிய தவறு. திருத்திக் கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய பொறுமைக்கு வந்து ஒரு எல்லை இருக்கு. நாங்க அரசியலமைப்பு சட்டம் பிரகாரம் சட்ட ரீதியா மிகப்பெரிய நடவடிக்கை உங்க மேல எடுப்போம். இதுல கொஞ்சம் கூட வந்து இறக்கம் காட்டவே மாட்டோம். நீங்க அதை புரிஞ்சுக்குவீங்க அப்படின்றது நான் இந்த காணொலி வாயிலா சொல்லிக்கிறேன். இதன் தொடர்ச்சியா இவர் மதிப்புக்குரிய அண்ணன் இவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகிறப்பையும் சரி, அவங்க ஏதாவது ஒரு யூடியூப்ல வந்து ஒரு நேரலை வராங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு வரப்போ திரு காமாட்சி நாயுடு அவர்களை கூட வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து எதிரெதிர் அணியில இருந்து வேற வேற கருத்தியலை பேசினாலும் ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ஒரு உறவு இருப்பது உடல் மொழி மூலியமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது தான். ஆனால் அதே சமயம் வந்து அவரே நேற்று இப்படி பேசிட்டாரு, நீங்கள் வந்து வெளியே மாற்று மொழி பேசக்கூடியவங்க வந்து நீங்கள் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் இதை சொல்லிட்டு இருக்காரு. அவர் காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து அந்த இளம் வயதில் எவ்வளோ பெரிய ஒரு சாதனையெல்லாம் புரிஞ்சவர். எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு எங்கள் சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்தார். இன்றைக்கும் அவருடைய கருத்து நிறைய விஷயங்கள் இருக்குது, அவர்கிட்ட நிறைய நாலேஜ் இருக்குது, நிறைய அறிவு புலமை இருக்குது. ஆனால் அவரை வந்து நீங்கள் ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 காமெடிக்காக அவரை பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதை வந்து அவர் நயனா அவர்களிடத்துல வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் பேசி அவரை ஒரு விதமாக வந்து அதை சரி பண்ண சொல்லிக்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் எந்த இடத்துலையும் அவரை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவங்கள வந்து நம்ம நக்கல் செஞ்சு சிரிப்பு காட்டி அதன் மூலியமா ஒரு பார்வையை அதிகப்படுத்துறன்றது வந்து யூடியூப்ல வந்து அது வந்து சரியில்லை, அது வந்து தவிர்க்க வேண்டியது. நீங்கள் இப்படி பேசுவீங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அதன் தொடர்ச்சி அவங்க குயிலி அவர்கள் வந்து வடுக பேய் வாடகை தாய்க்கு பிறந்தவங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஏற்புடையதா இல்லை. இந்த 3 பேரும் இந்த புத்தக நூல் வெளியீட்டு விழா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை பேசுறது மிகப்பெரிய காயத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுபோல விஜய் அவர்கள் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றது கேள்விப்பட்டேன். அவர் சீமான் அவர்களுடைய பேட்டியில் சொன்னார், நாங்கள் தனிச்சு தான் போட்டியிட போகிறோம், ஏன்னா போன வாரம் கூட I am waiting அப்படின்னாரு. நேற்று இடும்பவனம் கார்த்தி அவருடைய பேட்டி பார்க்குறப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க 18 மாதம் இருக்குது, திரும்ப வந்து ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது it's too early to predict அப்படின்றாரு. ஒரு சில பேர் சொல்கிறாங்க இவருடைய மாநாடு விக்கிரவாண்டி அங்கே நடக்கக்கூடிய 23ஆம் தேதி செப்டம்பர் நடக்கக்கூடிய மாநாட்டில் சீமான் கட்சி சேர்ந்தவங்க எல்லாரும் சீமான் புகைப்படத்தோட உள்ளே போவோம், எங்களுக்கான ஆதரவை தெரிவிப்போம் அப்படின்னும் ஒரு சில பேர் என்னோட கூட பழகுற மக்கள் மூலியமாக அதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிக இது மாதிரியான ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குது, இதுதான் சாத்தியம், அதில் வந்து நாம் தமிழர் வந்து இருக்காது, இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவாக வேணால் இருக்கட்டுங்க. விஜய் அவர்களே, நீங்கள் வந்து நீங்கள் எடுத்திருக்க முடிவு ரொம்ப ரொம்ப சிறந்த முடிவு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியினுடைய பெயர் மிக சூப்பரான பெயர், அதை வரவேற்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நீங்கள் யார் கூட இருக்கணும், யார் வந்து தவிர்க்கணும் அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக மாநாட்டில் தெளிவுபடுத்துங்க. எங்களுடைய லட்சக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான இளைஞர்கள் மாநாடுக்கு வரதோ இல்லை தொடர்ந்து உங்க கூட பயணம் செய்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இடைஞ்சலாக இருக்குது. நீங்கள் நாம் தமிழர் சீமான் அவர்களோட கூட்டணியில் இருக்கீங்களா, வைக்க போறீங்களா, வைக்க மாட்டீங்களா, இருக்கா இல்லையான்றதை வர மாநாட்டில் தெளிவுபடுத்துங்க. இப்பயே இது கிடையாது அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு. ஆனால் 18 மாதங்கள் இருக்குது, 20 மாதம் இருக்குது. அதனால் அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் திரு விஜய் அவர்களே இவங்களோட கூட்டணி வச்சிடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை அவங்களுக்கு உண்டாக்கும். அவங்க எந்த இடத்துலையும் அவங்களுடைய நிலைப்பாட்டை அவங்க மாற்றிக்க மாட்டாங்க. அது வந்து ஏற்கனவே இருந்த காலங்களை நம்ம பார்த்தோம். அதனால் இவர் எடுத்திருக்க ஒரு கிளவர் டிசிஷன் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். மேல்மேலும் நீங்கள் வந்து வளரணும் அப்படின்றது எங்களுடைய விருப்பம். அதன் தொடர்ச்சியாக இது சீமான் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் அவர் வந்து எவ்வாறு இந்த மாதிரி தெலுங்கு அல்லாதோர்னு சொல்லி பேசுகிறாரோ அவங்கள பற்றி நம்ம வந்து அவர் பேசுகிற கருத்துக்கும் நம்ம பதில் கொடுத்துட்ருக்கோம். அவர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் பதில் கொடுத்துட்ருக்கோம். இது போல் நிறைய விஷயங்களுக்கு நம்ம பதில் கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். இன்னும் வரும் காலங்களில் இப்போ நம்மளுடைய சொந்தங்களுக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து முதல்ல அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுங்கள். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல எல்லாருக்கும் புரிதல் வரட்டும். கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய மிகப்பெரிய கண்டனத்தை விடாமல் எல்லாரும் தெரிவித்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிங்க. அப்போதான் அவங்களுக்கு புரியும் என்னன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த வகையில் நான் நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இனிமேலும் நமக்கு முதல் முக்கியம் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நம்மளுடைய குடும்பம், அதன் தொடர்ச்சியாக நம்ம குடும்பத்தினுடைய பொருளாதாரம். அதுக்கு நம்ம நல்லா படிக்கணும், நல்லா உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். குடும்பம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக எதை சொல்கிறோம், நம்மளுடைய சமுதாயத்தில் வருங்காலத்தில் இடஒதுக்கீடு மட்டும் இல்லாமல் எந்த தொழில் எங்கே செஞ்சாலும் ஏது செஞ்சாலும் இந்த சோஷியல் ரெஸ்ட்லெஸ்னஸ், ஒரு சமூக பதட்டத்தில் நம்ம வாழ முடியாது. நமக்கான சரியான ஒரு இடத்த எப்பயுமே குரல் கொடுத்து ஒற்றுமையாக வாக்களித்து நம்ம பெற்று நம்மளுடைய இடத்த எப்பயும் போல தக்க வச்சுக்கிட்டே இருக்கணுன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஸோ அடுத்தடுத்த இது போன்ற காணொலியில் நம்ம சந்திக்கலாம். இதுக்கு மேலே நம்மளுடைய பொறுமைன்றது என்ன, சண்டை போட்டு நேரடியாக போய் அடித்து உருண்டு இதெல்லாம் கிடையவே கிடையாது. சட்ட பிரகாரம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கும் மேலே மிகப்பெரிய ஆயுதம் பட்டன், ஓட்டு. அதை வந்து நமக்கான வேட்பாளரை நிறுத்தி நாமளே வாங்கிக்கிறதுக்கான நமக்கு தெரியும். ஆனால் அந்த முயற்சியில் வந்து நம்ம இன்னும் இறங்கலை. இவங்க இறங்க வச்சு நம்மளை மேலும் இப்போ ஏற்கனவே ஒற்றுமைப்படுத்தி நம்ம ஒரு ஏற்கனவே இருக்க ஒற்றுமையோட பயங்கர வலுப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் பேசினாங்கன்னா இன்னும் இப்போ எனக்கெல்லாம் வந்து தூக்கமே வரல. ஏன் தூக்கம் வரலன்னா, எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி பேசக்கூடியவங்களை காதில் கேட்காம என் வேலை உண்டு, ஏன் இது இருக்கு, நான் கண்டுக்காம போகணும், கண்டுக்காம போகணும்னு சொல்லி எத்தனை நாளாக எத்தனை வருஷமா மன வலியோட நான் கடந்து போயிருக்கேன் தெரியுமா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் வெளிப்படுத்தி பேசிட்டு இருக்கேன் நான். அதனால நீங்கள் இதுக்கு உண்டான சரியான பதிலடியை கமெண்ட் வாயிலாகவும் உங்களுடைய நம்மளுடைய ஒற்றுமை இதாகவும் நம்ம இதை காட்டணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில நம்ம சந்திக்கலாம்.
அதுவரை உங்களிடம் விடைபெறுவது PM Bharat. நன்றி, வணக்கம்.